ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சும்மா ஓரலாக நான் செஞ்சுருக்க வேலைகள் தான். நான் அதிகாலையிலே பிரம்ம முகூர்த்தத்துலேயே சாமியெல்லாம் கும்பிட்டு தீபமெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டு விளக்கெல்லாம் மலையேற்றி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தம்பி ஸ்கூலுக்கு போகும்போது அவன் சாமி பூஜை அறைக்குள்ளே வருவான். வந்து விபூதி எடுத்து வைக்கிறதுக்காக வருவான். குளிச்சு முடிச்சு கிளம்புற நேரத்துக்கு என்ன சாமிக்கு எதுவுமே நெய்வேத்தியம் இன்றைக்கி வைக்கலன்னு சொல்லிட்டு அவனாக ஒரு வெத்தலை எடுத்து ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்து வச்சு சாமி கும்பிட்டு போயிருக்கான். நான் காலையில் கற்கண்டு பால் வச்சு சாமி கும்பிட்டேன் தம்பின்னு சொன்னேன். இல்லை அவன் ஆசைக்கு வைக்கணும் அவன் ஆசைப்பட்டான், சரி வச்சுக்கோன்னு சொல்லி விட்டேன். அது பயவுள்ள சாமி ஒன்றும் பத்தியாக கும்பிட்ற ஆளெல்லாம் கிடையாது என் வீட்டில். அந்த பையன் அப்படியெல்லாம் அது ஒரு ஆசைக்கு அது தோணுது மனசில். மதியம் போல் தூங்கலான்னு கொஞ்சம் நேரம் படு அப்படின்னு நினச்சி படுத்தேன். ஆனால் கிச்சனில் அப்படி அப்படியே வேலையெல்லாம் போட்டு போய் தூங்குறதுக்கு மனசே வரல. வேலை இருந்தால் எனக்கு தூங்கவே பிடிக்காது. இப்படியெல்லாம் போட்டு நம்ம போய் தூங்குற ஆளே கிடையாதுன்ட்டு டக்குன்னு எழுந்திரிச்சு வந்து கவுண்டர் டாப்பு கேஸ் ஸ்டவ்லாம் க்ளீனாக கழுவி முடிச்சுட்டு சிங்க்கு ஃபுல்லாக பாத்திரம் கிடந்துச்சு, அதையும் கழுவி கவுத்தி வச்சாச்சு. சிங்க்கு வந்து எப்போவுமே நீட்டாக பளிச்சுன்னு சுத்தமாகவும் இருக்கணும், பாத்திரத்தோடயே இருந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. அதனால் அப்பப்போ கழுவி கவுத்திடுவேன் பாத்திரத்தையும். தம்பி ஸ்கூல் வந்து ஆஃப் டேன்றதுனால மதியமே வந்துட்டேன் ஒரு ஒன்றரை போல் டயத்துக்கேவும். சரி அவன் ஸ்கூல் டியூஷன் கிளம்பணுமேனு அவனுக்கு டீ போட்டு கொடுத்து டியூஷன் அனுப்புறதுக்காக தான் டீ ரெடி ஆகிட்டு இருக்குது. வந்தான் ஸ்கூல் விட்டு வந்தோடனே கொஞ்சம் நேரம் டிவி பார்த்தான். பார்த்துட்டு சாப்பாடை முடிச்சுட்டு அப்படியே தூங்கினவன் தான். திரும்பி ஃபைவ் தேர்ட்டிக்கு அப்போ தான் எழுந்திரிச்சான். நான் அதிகபட்சம் பெரிய லாங் வீடியோலாம் போட மாட்டேன், சின்ன சின்ன லாங் வீடியோ தான் வரும். அப்படி எப்போமாவது மட்டும்தான் ஒரு எயிட் மினிட்ஸ் இப்படி இந்த மாதிரி வீடியோ போடுவேன். அந்த வீடியோ முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால். நைட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது ஃப்ரூட்ஸோடு இந்த ஒரு பழம் இருந்துச்சு. இது என்னன்னு எனக்கு பார்க்க இது கொய்யா பழம்னு எனக்கு தெரில. நான் சவு சவு வாங்கிட்டு வந்திருக்காங்க போல. ஏன்னா ஃப்ரூட்ஸோட ஒரே ஒரு சவு சவு வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். இது உனக்கு பார்க்க சவு சவு மாதிரி ஏமா தெரியுது, இது கொய்யா பழமா அப்படின்னாங்க. ஏன்னா இவ்வளோ பெருசாக இருக்குது கொய்யா பழம், நான் சவு சவுன்னு நான் நினச்சேன் அப்படின்னு. அப்புறம் இவ்வளோ பெருசாக இருக்குது கொய்யாப்பழம், இந்த டேஸ்ட்டு எப்படி இருக்குமா சாப்பிட்றதுக்கு அப்படின்னு நினச்சேன். ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. அடுத்த நாள் காலையில் எப்பவும் போல் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு தீபம் போட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. சரி மாங்கல்யம் மாற்றலாம்னு நினச்சேன். அதான் சரி பிரம்ம முகூர்த்தத்துலேயே வச்சு சாமி கும்பிட்டாச்சு. கயிறை வச்சு மாங்கல்யம் மாற்றுறது வந்து வருஷத்தில் ஒரு மூணு வாட்டி மட்டும் மாற்றிக்குவேன் நான். அடிக்கடிலாம் மஞ்சள் கயிறு மாற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் கயிறு கொஞ்சம் ஃபேடாக தெரிஞ்சுனாலே எனக்கு கயிறு மாற்றிடணும்னு தோணும். அதனால் நான் மாற்றிடுவேன். அது மாற்றுற டைம் வந்து நல்ல நேரமாக மட்டும் இருக்கணும் அப்படின்னு நினச்சி அதை டயத்தை பார்த்து பிரித்து மாற்றிக்கிடுவேன் கயிறு. போன திங்கட்கிழமையோட நாற்பத்தெட்டு நாள் பிரம்ம முகூர்த்த தீபம் போட்டு முடிஞ்சிருந்துச்சு. அடுத்த வாரம் திங்கட்கிழமை வர வரைக்கும் கூட என்னால் வெயிட் பண்ண முடியலை. ஆள் உசுப்பி விட்ட மாதிரி எனக்கு அந்த டயத்துக்கெல்லாம் டக்கு டக்குன்னு முழிப்பு வந்துச்சு. இதுக்கு மேலே நம்ம வெயிட் பண்ணக்கூடாது, சாமி கும்பிடாமல் இருக்கக்கூடாதுன்னு அதே மாதிரி நேற்று ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மறுபடியும் எழுந்திரிச்சு உங்கள் அப்பா மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னாங்க. ஏம்மா என்னால் இதுக்கு எனக்கு இதை கும்பிட்றதுனால என் மனசு திருப்தி, மன நிம்மதி கிடைக்குதுன்னா அதனால் நான் எழுந்திரிச்சு எந்த நேரம்னாலும் சாமி கும்பிட தான் செய்வேன்னு சொன்னேன். அப்புறம் அவங்ககிட்டக்க.